வணக்கம், வாழ்க வளமுடன், நலமை சொல்க. நம்ம ஊரில் இருக்கிற கோயில்கள், அதில் இருக்கிற சில சிறப்பு செய்திகள், அதை தொடர்ந்து பேசிகிட்ருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கைகொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் முழுவதும் பாறாங்கற்களால் கட்டப்பட்ட கோயிலாகும். இங்குள்ள லிங்கம் மிகப்பெரியது. பீடம் மட்டும் நாற்பது அடி நீளம். இங்குள்ள ஆவுடையாரும் லிங்கத்திற்கும் உடுத்த வேண்டிய வேட்டி, துண்டு போன்றவற்றை தனியாக நெய்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் அன்னை இந்த ஐப்பசி மாதத்தில் அன்ன அபிஷேகம் நடைபெறுகிறது. இப்போல்லாம் கொஞ்சம் லைவ் டிவிலெலாம் காமிக்கிறாங்க அதை. இப்படி செய்தால் மக்கள் அனைவரும் பசியால் வாடாமல் இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. அபிஷேகம் செய்த அன்னத்தை எடுத்து தயிர் சாதமாக கலந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். இந்த அன்னாபிஷேகம் இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு உள்ளே இருக்கிற தாற்பயம் மக்கள் பசியால் வாடாமல் இருக்க வேண்டும் என்பதை. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.